இந்த ஆன்மீக பயிற்சி அப்படின்றதுல நன்றி உணர்வுன்றதுக்கு என்ன ரோல் அப்படின்றத நம்ம சொல்லி பார்க்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு படகுல நீங்கள் போகணும்னு சொன்னால் ஒரு உங்களுக்கு ஒரு துடுப்பு வேணும், இல்லை உங்களுக்கு ஒரு படகோட்டி வேணும். அந்த படகோட்டின்றவர் துடுப்பையும் வச்சுட்டு வரும்போது அதோட வாழ்க்கையில் வேறு நல்ல விஷயம் நம்மளால் பார்க்க முடியாது. எங்கே போகணுன்ற இலக்கு அவருக்கு தெரியும். அந்த ஆற்றில் வந்து அந்த படகு கவுராமல் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், ஒரு ஆறுன்னு போனீங்கன்னா முதலை இருக்கும், ஹிப்போபொட்டமஸ், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும், பாம்பு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி பத்திரமாக உங்களை இலக்கை நோக்கி போய் சேர்க்கிறார். இதையே நீங்கள் வாழ்க்கை எனும் சம்சார சாகரத்தை எடுத்துக்கோங்க. ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாத்துலேயும் தாண்டி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை உண்மைப்படுத்தி அதை என்னோடய வாழ்க்கையில் மாற்றக்கூடிய தன்மை ஒரு கோடி பேரில் ஒரு பத்து பேருக்கு நூறு பேருக்கு தான் அந்த பாதையை நோக்கி போகணுன்ற விஷயமே வருது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறிக்கோள் புரியாமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். குறிக்கோள்கள் நான் சொல்கிறது உலகம் சார்ந்த லௌகீகம் சார்ந்த குறிக்கோள்கள், அது எல்லாருக்குமே இருக்கும். சந்தோஷமாக இருக்கணும், என்னோடய வாழ்க்கையில் ஒரு நல்ல கம்ஃபர்ட் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், வீடு இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், கூட இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும், உடல் நலம் எதுவும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் சௌக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் சாதாரணமான ஒரு லௌகீகம் சார்ந்த குறிக்கோள்கள்.